ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம இந்துவும் கருணாவும் நம்ம சித்ராவை வந்து தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வீட்டுக்கு வந்ததும் இந்த பக்கம் நம்ம கிருபா ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி இருக்காங்க மாப்பிள்ளை. ஏன்னா பொம்பளைங்க எப்போவுமே அவங்களுக்கு கீழே அடிமையாக தான் இருக்கணுங்கிற மாதிரி தான் அவங்களோட பேச்சுவார்த்தையில தெரியுது. ஸோ இதை கேட்டு நம்ம கிருபாவும் திவாகரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சரி சம்மந்தி, நீங்கள் பேச வேண்டியதெல்லாம் இன்றைக்கே பேசி முடிச்சிடலாம் அப்படின்னு போதும். இங்கே பாருங்க, என் பொண்ணு வந்து படிக்க மாட்டா, படிப்பை இடையிலேயே நிறுத்திட்டா, இனி அவளை நல்லபடியாக பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு அப்படின்னதும், இங்கே பாருங்க அங்கிள், எனக்கு இந்த பொண்ணுங்க படித்து வேலைக்கு போகிற இது எல்லாம் சுத்தமாக பிடிக்காது. எப்பவுமே ஆம்பளைங்க நாம தான் உயர்வாக இருக்கணும், பொம்பளைங்க எப்பவுமே சமையல் கட்டு வீட்டு வேலைன்னு நமக்கு சேவை செய்கிறது தான் அவங்களோட வேலையே, இதான் எனக்கு பிடிக்கும். ஸோ உங்கள் பொண்ணு வந்து படிக்காதது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னதும், சூப்பர் மாப்பிள்ளை, இப்படி ஒரு மாப்பிள்ளையை தான் நாங்கள் எங்கள் பொண்ணுக்கு எதிர்பார்த்தோங்கிற மாதிரி திவாகர் வந்து பேசினதும் இந்த பக்கம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. அது சரி, படிக்காத கூமுட்டைங்களுக்கு எப்படி தெரியும் படிப்பை பற்றிங்கிற மாதிரி இந்த பக்கம் ஜெயந்தி வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்துவும் கருணாவும் இப்போ என்ன பண்ணுறது, இங்கே தான் சித்ராவை கண்ணுன்னு சொல்கிறாங்க, சின்ன பொண்ணு வேற எங்கே போனாலும் தெரியலையே அப்படின்னு போதும், சரி வா பார்க்கலாம், இங்கே தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வண்டி எடுத்துட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சித்ராவை வந்து அந்த பொம்பளை கூட்டிட்டு போகிற பேன் வந்துடுது. ஸோ அங்கே பார்த்தோம்னா வாமா பேனில் வந்து ஏறிக்கோ, உன்னை நானே கோயம்புத்தூரில் விட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னதும் சித்ராவும் நேராக வண்டியை நம்பி ஏறிடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா நேராக வண்டி வந்து வேகமாக போயிட்டுருக்கு. ஸோ அதே இடத்துல தான் நம்ம இந்துவும் கருணாவும் அதே ரோட்டால தான் போயிட்டுருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இந்த பக்கம் ஒரு 4-3 ரவுடிங்க வண்டியில் ஏறிடுறாங்க. ஆமாம், இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு போதும், அவங்களா நம்ம சொந்தக்காரங்கம்மா, எனக்கு தெரிஞ்சவங்க தான், நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு அந்த பொம்பளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, எனக்கு என்னமோ இதெல்லாம் பார்க்கறதுக்கு தப்பாக தோணுதுங்க, என்னை விட்டுருங்க, நானே இறங்கி போய்க்கிறேன் அப்படின்னு போது, என்ன பேசிட்டு இருக்க, கையில் வேற காசு இல்லை, அதே மாதிரி நீ சின்ன பொண்ணு வேற, எங்கன்னுமா போவேன், இங்கே பாரு, இந்த ஏரியா பசங்கள்லாம் ரொம்ப மோசமானவங்க, ஒரு பொண்ணு கிடைச்சாலே விட்டு வைக்கவே மாட்டானுங்க, அதனால பயப்படாதம்மா, நானே உன்னை கொண்டு விடுறேன் அப்படின்னதும், இல்லைங்க வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு போதும், அக்கா ரொம்ப ஓவரா கத்துறா, வாயை வந்து பொத்து அப்படின்னு போதும் அந்த பொம்பளை சித்ரா வாயை வந்து பொத்திடுறாங்க. விடுங்க அப்படின்னு போதும் இங்கே பாரு, பேசாம கம்முன்னு அமுக்கமா வந்தேன்னா உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இல்லையா ரொம்ப காயப்பட்டு போயிடுவ அப்படின்னு போதும் என்னை விடுங்க, என்னை கடத்திட்டு போறீங்களா அப்படின்னு போதும் ஆமாடி, இல்லைன்னா மட்டும் நீ வந்துருவியா அப்படின்னு சொல்லி வாயை பொத்தி அந்த இடத்துல வந்து பேண்ட்ல வந்து கமுக்கமா அமுக்கிட்டு போறாங்க அந்த பொம்பளை. இங்கே பார்த்தோன்னா சிக்னல் போட்டுடுறாங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம கருணாவும் இந்துவும் நிற்காங்க. அதே இடத்துல தான் பேனும் வந்து நிற்கி அங்கே பார்த்தோன்னா நம்ம சித்ரா இந்து வந்து டென்ஷனில் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் கண்ணாடி வழியாக பார்த்துடுறாங்க நம்ம சித்ரா. அதை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த பொம்பளை சித்ராவோட வாயை ஒரு பக்கம் பொத்திட்டு இருக்காங்க. ஐயோ அண்ணா நிற்காரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடியை போட்டு உதைக்கிறாங்க. ஆனால் இந்துவும் நம்ம கருணாவும் பார்க்குற மாதிரி இல்லை. ஒரு கட்டத்தில் அந்த பொம்பளையோட கையை கடிச்சு விட்டுட்டு அண்ணா அப்படின்னு கத்துறாங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம கருணா பார்க்கையில இந்து அக்கா அப்படின்னதும் சரியா சிக்னல் முடிஞ்சு வண்டியெல்லாம் எடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து இந்த பேனு கிளம்புது. ஸோ சித்ரா வந்து பேனில் கத்துறத நம்ம இந்து வந்து கவனிச்சிட்றாங்க. ஐயோ அந்த பேனில் தான் சித்ரா இருக்கா, யாரோ சித்ராவை கடத்திட்டு போறாங்க அப்படின்னதும் ஸோ அந்த பேனை நோக்கி கருணாவும் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. டேய் அவளுக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் அவளை பார்த்துட்டாங்க, இங்கே பாருங்க வண்டியை வேகமாக எடுங்கடா, மாட்டிக்கிட்டோம் அவ்வளோதான் அப்படின்னு அந்த பொம்பளை சொன்னதும் இந்த பக்கம் சித்ரா வாயை பொத்திட்டு சித்ரா கண்ணத்திலே அந்த பொம்பளை அடிச்சிட்றாங்க. அமைதியா அரடி அப்படின்னு சொல்லி ஸோ சித்ரா பேன்லேயே வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நேரா சித்ரா வந்து கடத்திட்டு போறாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க நம்ம இந்து கருணா. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம கிருபா வீட்டை தான் காமிக்கிறாங்க. அப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சரிங்க சரிங்க மாமா, இப்போ சித்ராவை வர சொல்றீங்களா அப்படின்னதோ, ஏய் போய் சித்ராவை கூட்டிட்டு வா அப்படின்னு கிருபா சொல்றாங்க. அங்க பார்த்தோம்னா சித்ராவோட அம்மா போய் சித்ரா ரூம் கதவை தட்டினதும் போனாதான் நிக்காங்க. சித்ரா என்ன பண்ணிட்டு இருக்க, கதவை திறடி, ரெடி ஆயிட்டியா அப்படின்னதும் போனா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வெளியில வர சொல்லிட்டாங்க போல இருக்கே, இன்னும் இந்துவையும் காணும் கருணா மாமாவையும் காணும், சித்ராவை கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்னு கூட தெரியல, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சித்ராவோட அம்மா விடாம கதவை தட்டிட்டு இருக்காங்க. ஏய் புவனா, ரெண்டு பேரும் என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்தால ரெடி ஆயிடுவா அக்கா, நீங்க போங்க, நான் ரெடி பண்ணி கூட்டிட்டு வரேன். இவ்வளவு நேரமா என்ன பண்ணிட்டு இருக்க, முதல்ல கதவை திற. ஐயோ நான் சித்ராவை ரெடி பண்ணிட்டு இருக்கேன், நான் தான் சொன்னேன்ல அவளை அழகா ரெடி பண்ணிட்டு வர வேண்டியது என்னோட பொறுப்புன்னு, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு போதும் உடனே சித்ரா அம்மாவும் சரின்னுட்டு கிளம்புறாங்க. எங்கடி சித்ரா அப்படின்னு கிருபா வந்து கேட்குறாங்க. அவ ரெடி ஆகிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தால் வந்துடுவா அப்படின்னதும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க மாப்பிள்ள அப்படின்னு இந்த பக்கம் கிருபா சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம இந்த கருணா சரியா அந்த பேனை வந்து ஃபாலோ பண்ணி வந்துடுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா ஒரு இடத்துல பேன் வந்து நின்றுடுது. அப்படின்னு பார்த்து நேரா இந்துவும் கருணாவும் பைக்கை நிப்பாட்டிட்டு பேனுக்கிட்ட வராங்க. சித்ரா மயங்கி கிடக்குறாங்க. உடனே ரவுடிங்க டே இவங்க ரெண்டு பேரையும் முதல்ல அடிச்சு திறந்துக்கடா அப்படின்னதும் அங்கே பார்த்தோம்னா கருணா இந்து வந்து அடிக்கலான்னு வராங்க. உடனே கருணா வந்து ரவுடிங்க கூட ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கருணாவால் சமாளிக்கவே முடியல அப்படின்னு பார்த்து கருணாவை தாக்கலான்னு வரும்போது இந்து காப்பாற்றி இந்துவும் கூடவே சேர்ந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தோம்னா அந்த பொம்பளை வேற தப்பிச்சு ஓடலான்னு பார்க்குறா அப்படின்னு பார்த்து உடனே அந்த இடத்துல அந்த பொம்பளை வந்து பிடிச்சிட்றாங்க நம்ம இந்து. ஏய், எவ்வளோ தைரியம் இருந்தா ஒரு பொம்பளை பிள்ளைய கடத்துறதும் இல்லாமல் நீ எஸ்கேப் ஆகலான்னு பாப்ப, உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது, போலீஸில் பிடிச்சி கொடுத்தா தான் உன்னையெல்லாம் சரிப்பட்டு வருவா அப்படின்னு இந்து வந்து விடாமல் பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே பாரு, இவங்களை போலீஸ்ல எல்லாம் பிடிச்சி கொடுக்க நமக்கு டைம் இல்லை, இப்போ சித்ராவை டைமுக்கு வீட்டில் கொண்டு சேர்க்கணும், முதல்ல சித்ராவை கூட்டிட்டு போகலாம் வா அப்படின்னதும் இங்கே பாரு, நீ உங்க வீட்டு பொண்ணு என்னபடியா அவ வாழ்க்கையை மட்டும் பாக்குற, இந்த பொம்பளையால எத்தனை பொண்ணுங்க வாழ்க்கை கெடுபட்டிருக்கும், அதுல ஒன்ன மாதிரி ஒரு அண்ணனே இருந்திருப்பான், என்ன மாதிரி இரு இந்து அக்காவும் இருந்து எவ்வளவு பாடுபடுவாங்க, அதெல்லாம் நீ யோசிக்க மாட்டியா? இப்படியே விட்டுட்டு போனா பெரிய சிக்கலாயிடும், முதல்ல நீ சித்ராவை வீட்டுக்கு கூட்டிட்டு போ, நான் இவங்களை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னதும் உடனே பார்த்தோம்னா நீ சொன்னா கேட்கவே மாட்டியே அப்படின்னுட்டு கருணா வந்து சித்ராவை தண்ணி தெளிச்சு எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இந்து போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. பார்த்தோம்னா போலீஸும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஸோ இந்த பக்கம் போலீஸ்கிட்ட அவங்கள ஒப்படைச்சிட்டு இந்து கருணா நம்ம இந்து சித்ரா ரெண்டு பேருமே வந்து ஒரு வழியாக கருணா கூட கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் வந்து முடிச்சிருது. ஸோ எப்படியோ கிருபாவுக்கு விஷயம் தெரியாமல் இந்த கருணா வந்து சித்ராவை காப்பா.